சின்ன மீனின் பெரிய கனவு. வாங்க கதைக்குள் செல்வோம். ஆழமான நீல கடலுக்குள் ஒரு சின்ன அழகான மீன் வாழ்ந்தது. அதன் பெயர் மின்மினி. மின்மினி மற்ற மீன்களை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசம். அது அடிக்கடி மேலே வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய கனவு. அது மனசுல நினைக்கும், ஒரு நாள் முத்தை போல ஜொலிக்கணும்னு, கடலில் எல்லோரும் என்னை பார்த்து ஆச்சரியப்படணும்னு ஆசை. அதன் கனவை கேட்ட மற்ற மீன்கள் சிரிச்சாங்க. அடடா, நீயா ஒளிர போற, நீ சின்ன மீன் தானே என்று கிண்டல் செய்தார்கள். மின்மினிக்கு கொஞ்சம் வருத்தம். ஆனால் அது தன் கனவை விடலை. அது நம்பியது, நான் நல்லவனாக இருந்தால் என் கனவு ஒரு நாள் நிச்சயமாகும் என்று. ஒரு நாள் மின்மினி ஒரு பழைய மீனை சந்தித்தது. அதன் பெயர் பவளம்மா. பவளம்மா, நான் எப்படி ஒளிரும் மீனாக ஆக முடியும்னு கேட்டுச்சு. பவளம்மா புன்னகையுடன் சொன்னாள், உள்ளத்துல இருக்கும் நல்ல மனசுதான் ஒளிரும். நீ மற்றவர்களுக்கு உதவு, உன் ஒளி தானாக வரும் என்று. அது மின்மினியின் மனசுல பாதிச்சிட்டு. அதற்கு பிறகு ஒரு நாள் சிக்கிக்கொண்டிருந்த நண்டு குழந்தையை மின்மினி காப்பாற்றி உதவியது. மற்றொரு நாள் தன் உணவை பலவீனமான மீனுக்கு கொடுத்து உதவியது. தவறிப்போன ஒரு ஆமைக்குட்டியை தன் வீட்டிற்கும் வழிக்கு அனுப்பியது. அது எதையும் எதிர்பார்க்காமல் எங்கும் நல்லது செய்து கொண்டு இருந்தது. இதை பார்த்த கடலில் இருந்த எல்லா ஜீவனும் மின்மினியை விரும்ப ஆரம்பிச்சாங்க. இந்த மீன்தான் கடலில் நல்ல உள்ளம் என்று பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு மாலை பொழுதில் மின்மினி கடல் மேல் பார்த்தது. அதற்கு ஆச்சரியம். அது உடம்பு மெதுவாக ஒளிர ஆரம்பிச்சிச்சு. அதே நேரத்தில் ஒரு மென்மையான ஒளியில் கடலரசி முன்னே வந்தாள். அவள் மின்மினியை நோக்கி சொன்னாள், உன் நல்ல மனசும் நம்பிக்கையும் உன் உதவும் இயல்பும் உன்னை முத்தை போல ஒளிரச் செய்தது. அவள் ஒரு மாயக்குச்சியை அசைத்தாள். மின்மினி இன்னும் அதிகமாக பிரகாசமாக மாறிவிட்டது. கடலெங்கும் ஒரு சிறிய சூரியனைப் போல ஒளி பர பரவியது. அதை பார்த்த மற்ற மீன்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். மின்மினி, நீ உண்மையான பெரிய மீன் என்று. நாங்கள் உன்னை கிண்டல் செய்தது தவறு என்று மன்னிப்பு கேட்டார்கள். மின்மினி புன்னகையுடன் சொன்னது, சின்ன கனவாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கையாக இருந்தால் நன்மை செய்தால் கனவு நிச்சயமாகும் என்று. இதன் மூலம் தெரிவது, நல்ல செய்களால் எந்த கனவையும் பிரகாசமாக மாற்ற முடியும். சிறியவர்களாக இருந்தாலும் பெரிய கனவு காணலாம் என்று. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.